வணக்கம். நாம இன்னைக்கு பாப் ப்ராக்டர் எழுதிய It's Not About the Money புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா.
நீங்க நிறைய பேர் இந்த புத்தகத்தை எங்களுக்கு அனுப்பி இதுல இருக்கிற கருத்துக்களை கொஞ்சம் அலச சொல்லியிருந்தீங்க. இதோட தலைப்பே பாருங்களேன், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
நிச்சயமா.
பணம் ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்றது பணம் சம்பாதிக்க துடிக்கிற இந்த உலகத்துல கொஞ்சம் முரணா கேக்குது இல்லையா?
ஆமா, முதல் முறையா கேட்கும்போது அப்படிதான் தோணும்.
செல்வம் சேர்க்கறதுக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இல்ல, எல்லாமே உங்க மனநிலை, உங்க மைண்ட் செட் பத்தினது தானே இந்த புத்தகம் ரொம்ப அடிச்சு சொல்லுது.
ஆமா, இதுதான் இந்த புத்தகத்தோட மையப்புள்ளியே. பெரும்பாலான மக்கள் பணத்தை ஒரு இலக்கா பாக்குறாங்க. எனக்கு 1 கோடி ரூபாய் வேணும், நான் ஒரு பெரிய வீடு வாங்கணும்னு.
ஆமா, அதுதானே இயல்பு.
ஆனா ப்ராக்டர் என்ன சொல்றாருன்னா, செல்வந்தர்கள் அப்படி யோசிக்கிறதே இல்ல. அவங்களுக்கு பணம் ஒரு குறிக்கோள் கிடையாது. அது அவங்க செய்யற ஒரு செயலோட இயல்பான விளைவு, ஒரு பை ப்ராடக்ட், அவ்வளவுதான். அவங்க பணத்தை பத்தி யோசிக்கிற விதமே வேற.
சரி, அப்போ பணத்தையே குறிக்கோளா வைக்காம எப்படி செல்வந்தராகிறது? அந்த மனநிலையை அதை நம்ம எப்படி வளர்த்துக்கிறது? இதுதான் நம்ம எல்லாரோட மனசுலயும் இருக்கிற கேள்வி.
கரெக்ட்.
வாங்க, இந்த புத்தகத்தோட ஒவ்வொரு கருத்தையும் பிரிச்சு மேய்ஞ்சு இதுக்குள்ள இருக்கிற ரகசியங்களை என்னன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா. முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், செல்வந்தர்கள் பணத்தை துரத்துறதில்ல. அவங்க வந்துட்டு தங்களுக்கு பிடிச்ச மத்தவங்களுக்கு மதிப்பு கூட்டக்கூடிய ஒரு சேவைய வழங்குறதுல தான் முழு கவனத்தையும் செலுத்துறாங்க.
ஓகே.
அந்த மதிப்பு கூட கூட அதோட விளைவா பணம் அவங்கள தேடி வருது.
அதாவது பணத்தை ஒரு காந்தம் மாதிரி இழுக்கிறது நாம கொடுக்கிற மதிப்பு தானா?
டாக்டர் இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. பணத்தை தண்ணீரோட ஒப்பிடுறாரு.
தண்ணீரோடவா?
ஆமா, ஓடுற தண்ணிக்கு தான் சக்தி அதிகம். அது ஒரு இடத்துல தேங்கி நின்னா என்ன ஆகும்? பாசி பிடிச்சு அதோட சக்தி போயிடும். பணமும் அப்படிதான், அது புழக்கத்துல இருந்துகிட்டே இருக்கணும்.
ஒரு நிமிஷம். ஆனா இது நம்ம காலங்காலமா கேட்டு வளர்ந்த ஒரு விஷயத்துக்கு எதிரா இருக்கே. சிறுதுளி பெருவெள்ளம், சிக்கனமா சேமிக்கணும்னு தானே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா, அது உண்மைதான்.
பணத்தை ஓட விட்டுட்டே இருந்தா கஷ்ட காலத்துக்கு என்ன பண்றதுன்னு ஒரு பயம் வருமே.
இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த புத்தகம் சொல்ற சர்க்குலேஷன், அதாவது புழக்கங்கிறது பணத்தை ஊதாரித்தனமா செலவு பண்றது இல்ல.
ஓ, சரி.
அது பயத்துல பணத்தை ஒரு இடத்துல பூட்டி வைக்கிறதுக்கும், புத்திசாலித்தனமா முதலீடு செய்யறதுக்கும், மத்தவங்களுக்கு மதிப்பு சேர்க்கிற வகையில செலவு செய்யறதுக்குமான வித்தியாசம். பணத்தை ஒரு பெட்டியில பூட்டி வைக்கிறத விட அதை முதலீடு செய்யும் போது அது இன்னும் அதிக பணத்தை உருவாக்குது.
புரியுது.
அதுதான் உண்மையான வளர்ச்சி. செல்வந்தர்கள் பணத்தை ஒரு நதியா பாக்குறாங்க, ஒரு குளமா இல்ல.
ஓகே, இப்ப புரியுது. இது பணத்தை பார்க்கிற பார்வையிலேயே ஒரு பெரிய மாற்றம். அப்போ இந்த மாதிரி ஒரு மனநிலைக்கும் ஒரு சாதாரண மனநிலைக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் என்ன?
அதுதான் புத்தகத்தோட அடுத்த கட்டம். நம்மில் பலர் கண்டாதான் நம்புவேன், அதாவது சீயிங் is பிலீவிங்னு சொல்லுவோம்.
ஆமா.
ஆனா செல்வந்தர்களோட தாரக மந்திரம் நம்புனாதான் காண முடியும். Believing is seeing.
ஒரு நிமிஷம், பிலீவிங் is seeing, இது ஏதோ வெறும் விஷ்ஃபுல் திங்கிங் மாதிரி கேக்குதே. நான் பணக்காரன் ஆயிட்டேன்னு சும்மா கண்ணை மூடிட்டு நினைச்சா மட்டும் போதுமா?
இல்ல இல்ல.
அதுக்கும் எந்த முயற்சியும் எடுக்காம பகல் கனவு காண்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ரொம்ப சரியான சந்தேகம். ப்ராக்டர் சொல்றது செயலற்ற நம்பிக்கைய பத்தி இல்ல. இது உங்க ஆழ் மனசுல ஆழமா பதிய வைக்கப்படுற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை.
அசைக்க முடியாத நம்பிக்கையா?
ஆமா. அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு வலுவா இருக்கணும்னா, அது உங்களை இயல்பாகவே சரியான செயல்களை செய்ய தூண்டணும். நீங்க ஒரு விஷயத்தை அடையறதுக்கு முன்னாடியே உங்க மனசுல அதை அடைஞ்சிட்டு தான் ஒரு உணர்வு பூர்வமான நிச்சயத்தன்மை வந்துடணும். அந்த நிச்சயத்தன்மை வரும்போது நீங்க எடுக்கிற முடிவுகள், நீங்க பாக்குற வாய்ப்புகள் எல்லாமே மாறும். மத்தவங்க பார்க்காத ஒரு வழிய உங்க மனசு உங்களுக்கு காட்டும்.
அப்போ நம்மளோட தற்போதைய யதார்த்தத்துக்கும் நாம விரும்பும் செல்வ நிலைக்குமான இடைவெளியை நிரப்புற பாலமே இந்த நம்பிக்கை தான்.
எக்ஸாக்ட்லி.
ஆனா ஏன் பலரால் அந்த நம்பிக்கையை வளர்த்துக்க முடியல? எங்க தடை வருது?
அதுக்கு காரணம், நாம ஒவ்வொருத்தரும் நமக்கு தெரியாமலேயே நம்மள சுத்தி ஒரு கண்ணுக்கு தெரியாத சிறைய கட்டியிருக்கோம். ப்ராக்டர் அத கண்ணோட்டச் சிறை, அதாவது பிரிசன் ஆஃப் பெர்செப்ஷன் சொல்றாரு.
Prison of perception.
ஆமா, நம்ம யோசனைகளே நமக்கு ஒரு ஜெயில் மாதிரி ஆகிடுது.
கண்ணோட்ட சிறையா? அந்த ஜெயிலோட சுவர்கள் எதால கட்டப்பட்டிருக்கு?
நான் அவ்வளோ புத்திசாலி இல்ல, எனக்கு அதிர்ஷ்டம் இல்ல, முயற்சி பண்ணி தோத்துட்டா எல்லாரும் சிரிப்பாங்க, பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி எதிர்மறையான நம்பிக்கைகள் தான் அந்த சிறையோட ஒவ்வொரு செங்கல்லும்.
ஓ.
இந்த நம்பிக்கைகள் நாமளா உருவாக்கிக்கிட்டதில்ல. சின்ன வயசுல இருந்து சமூகம், பள்ளி, ஈவன் நம்ம குடும்பம் மூலமாகவே நம்ம ஆழ் மனசுல பதிய வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அது உண்மைதான். பள்ளிக்கூடத்துல ஒரு வேலையை எப்படி செய்யணும்னு கத்துக் கொடுக்கறாங்களே தவிர பணத்தை எப்படி உருவாக்குறதுன்னு கத்துக் கொடுக்கறது இல்ல.
சரியா சொன்னீங்க.
நல்லா படி, ஒரு நல்ல வேலைக்கு போ, விசுவாசமா உழை, ரிட்டையர்மெண்ட்ல நிம்மதியா இருக்கலாம். இதுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஃபார்முலா.
ஆனா அது உண்மையான பாதுகாப்பு இல்லையே. அது ஒரு பொய் நம்பிக்கை. உண்மையான பாதுகாப்பு வெளியிருந்து வர்றதில்ல, அது நமக்குள்ள இருந்து தான் வரணும். இந்த மனச்சிறையிலிருந்து வெளியே வரணும்னா நம்ம மனச நாம ரீப்ரோக்ராம் பண்ணணும், அதாவது மறுசீரமைக்கணும்.
ரீப்ரோக்ராம் பண்ணணுமா?
ஆமா, இங்கதான் ஒரு பெரிய மன போராட்டம் நடக்குது.
என்ன போராட்டம் அது?
நம்ம மனசுல இரண்டு சக்திகள் மோதுது. ஒன்னு ப்ராக்டர் சொல்ற எக்ஸ் காரணி, அதாவது எக்ஸ் ஃபேக்டர். இதுதான் நம்மளோட பழைய எதிர்மறையான நம்பிக்கைகள், நம்மளோட பழக்க வழக்கங்கள்.
ஓகே.
இன்னொன்னு ஒய் காரணி, அதாவது ஒய் ஃபேக்டர். இது நாம அடைய விரும்புற புதிய நேர்மறையான எண்ணம் அல்லது இலக்கு. நீங்க நான் ஒரு தொழில் தொடங்கி வெற்றி அடைய போறேன்னு ஒரு ஒய் காரணிய உருவாக்கும் போது உடனே உங்க எக்ஸ் காரணி உள்ள வந்து இது முட்டாள்தனம், உன்னால முடியாது, இருக்கிற வேலையை ஏன் விடணும்னு 1000 கேள்வி கேட்கும்.
ஓ, இது ஒரு பழைய கம்ப்யூட்டர் ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி யோசிக்கலாம் போல.
சொல்லுங்க.
பல வருஷமா ஓடிட்டு இருக்கிற ஒரு பழைய OSல நாம ஒரு புது சக்தி வாய்ந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ண முயற்சி பண்ற மாதிரி. அந்த பழைய OS என்ன பண்ணும்? இது வைரஸ், இது ஆபத்துன்னு வார்னிங் காட்டும். ஏன்னா அதுக்கு பழக்கமில்லாத ஒண்ணு.
அருமையான ஒப்பீடு. சரியா அதுதான் நடக்குது. அந்த பழைய OS சமாதானப்படுத்தி இது வைரஸ் இல்ல, இது ஒரு அப்கிரேடுன்னு புரிய வைக்கிற வேலை தான் இந்த மன மறுசீரமைப்பு. இதுக்கு ப்ராக்டர் 3 படிகளை சொல்றாரு.
ஓகே, அந்த படிகள் என்னென்ன?
முதல் படி விழிப்புணர்வு, அவேர்னஸ். உங்க நனவு மனசு, அதாவது உங்க கான்ஷியஸ் மைண்டு தான் உங்க மனசோட வாயிற்காப்போன். எந்த எண்ணத்தை உள்ள விடலாம், எதை தடுக்கலான்னு முடிவு பண்ற சக்தி அதுக்கு மட்டும்தான் இருக்கு.
சரி.
என்னால முடியாதுன்னு ஒரு எண்ணம் வரும்போது உடனே விழிப்படைந்து, இல்ல இது என்னோட பழைய எக்ஸ் காரணி பேசுது, இத நான் ஏத்துக்க மாட்டேன்னு அதை நிராகரிக்கணும்.
ஓகே, ரெண்டாவது படி?
ரெண்டாவது படி திரும்ப திரும்ப சொல்லுதல். ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையா மாறிடும்னு சொல்வாங்க இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி நீங்க அடைய விரும்புற அந்த நேர்மறையான வைக்காரணிய, அதாவது உங்க இலக்க திரும்ப திரும்ப உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படி செய்யும்போது அந்த புது எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா உங்க ஆழ் மனசுல, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பதிய ஆரம்பிக்கும்.
சரி. மூணாவது?
ஆமா, மூணாவது மற்றும் மிக முக்கியமான படி காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். இதுதான் அந்த புது ஆப்ப உங்க சிஸ்டம் ஏத்துக்க வைக்கிற மிக சக்தி வாய்ந்த வழி.
விஷுவலைசேஷன்.
நீங்க அடைய விரும்புற வாழ்க்கைய வெறும் எண்ணமா மட்டும் இல்லாம ஒரு முழு நீள திரைப்படமா உங்க மனசுல ஓட்டணும். நீங்க இருக்க போற வீட்டை, ஓட்ட போற காரை, உங்க பேங்க் பேலன்ஸ முடிஞ்ச அளவுக்கு அத்தனை விவரங்களோட உணர்வு பூர்வமா மனக்கண்ல பார்க்கணும்.
எனக்கு இந்த விஷுவலைசேஷன் பகுதியில தான் ஒரு சின்ன தடுமாற்றம் வரும். மனசுல கற்பனை பண்ண ஆரம்பிக்கும் போதே என் அறிவுபூர்வமான மனசு உள்ள வந்து, என்ன இது, சும்மா உட்காந்துட்டு இல்லாததை கற்பனை பண்ணிட்டு இருக்க, இது முட்டாள்தனமா இல்லைன்னு ஒரு குரல் கேட்கும்.
ஆமா, அது கேக்கும்.
அந்த உள்ளு குரலை எப்படி சமாளிக்கிறது?
இது பலருக்கும் வர்ற ஒரு சவால் தான். ஏன்னா நம்மளோட எக்ஸ் காரணி அவ்ளோ சீக்கிரமா ஹார் ஏத்துக்காது. முதல்ல அத தர்க்க ரீதியா பேசி உங்களை தடுக்கும். உன்கிட்ட இப்ப இருக்கிற காசுக்கு இது சாத்தியமான்னு கேக்கும்.
ஆமா ஆமா.
அதுல நீங்க மயங்கலைனா அடுத்ததா பயத்தை காட்டும். தோத்துட்டா என்ன ஆகும் தெரியுமான்னு மிரட்டும். ஆனா இங்கதான் விடாமுயற்சி தேவை.
சரி.
நீங்க தொடர்ந்து உங்க வைக்காரணிய விஷுவலைசேஷன் மூலமா வலுப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல உங்க ஆழ்மனசு எது கற்பனை எது நிஜம்னு வித்தியாசம் பார்க்க தெரியாம நீங்க காட்சிப்படுத்துறத நிஜம்னு நம்ப ஆரம்பிச்சிடும்.
ஓ, அப்படியா?
ஆமா. அதுக்கப்புறம் அந்த நிஜத்தை அடையறதுக்கு தேவையான செயல்களை செய்ய அது உங்களை தூண்டும். இது ஒரு சக்கர பழக்கத்தை விடுற மாதிரி தான். முதல் சில வாரங்களுக்கு உங்க பழைய பழக்கங்கள் உங்களை பாடாய்படுத்தும். ஆனா நீங்க உறுதியா இருந்தா புது பழக்கம் உங்க இயல்பா மாறிடும்.
சரி.
இப்போ மனநிலையை மாத்தியாச்சு, மனசுல ஒரு தெளிவான சித்திரத்தை உருவாக்கியாச்சு. ஆனா வெறும் சிந்தனை மட்டும் போசாதே, அதை நிஜமாக்க ஒரு தெளிவான செயல் திட்டம் வேணும் இல்லையா?
நிச்சயமா. மனநிலை அடித்தளம்னா செயல் திட்டம் தான் அதுக்கு மேல கட்ட போற கட்டிடம். இதுக்கும் புத்தகம் ஒரு தெளிவான வரைபடத்தை கொடுக்குது. அதுல மூணு முக்கியமான அம்சங்கள் இருக்கு. நோக்கம், பர்பஸ், தொலைநோக்கு, விஷன் மற்றும் இலக்குகள், கோல்ஸ்.
ஓகே, இத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
முதல்ல நோக்கம், பர்பஸ். இதுதான் ஏன் என்ற கேள்விக்கான பதில். உங்களுக்கு உண்மையாகவே எந்த விஷயத்துல பேரார்வம், பேஷன் இருக்கோ, எந்த வேலையை உங்களுக்கு சம்பளமே கொடுக்கலைனாலும் சந்தோஷமா செய்வீங்களோ, அதுதான் உங்க நோக்கம். இது வெளியிருந்து வர்றதில்ல, உங்களுக்குள்ள இருந்து வரணும்.
சரி, அடுத்தது தொலைநோக்கு, விஷன்.
உங்க நோக்கத்தை எப்படி அடைய போறீங்கங்கிறதுக்கான ஒரு பரந்த பார்வை தான் தொலைநோக்கு. உங்க நோக்கம் ஒரு பெரிய மலையோட உச்சிய அடையிறதுனா எந்த பாதையில போக போறோம், என்னென்ன கருவிகள் தேவைப்படும்னு யோசிக்கிறது தான் தொலைநோக்கு.
அப்போ இலக்குகள், கோல்ஸ்.
அந்த பாதையில நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தான் இலக்குகள். இலக்குகள் சின்னதா, அளவிடக்கூடியதா இருக்கணும். தினமும் ஒரு படி எடுத்து வைக்கிறது தான் உங்க இலக்கு.
ஓகே.
இந்த மூணும், நோக்கம், தொலைநோக்கு, இலக்குகள், ஒரே நேர்கோட்டுல இணையும் போது உங்க பயணம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாறும். என்ன செய்யணும், ஏன் செய்யணும், எப்படி செய்யணுங்கிற முழு தெளிவும் உங்களுக்கு கிடைச்சிடும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ நம்ம பேச்சோட ஆரம்பத்துல சொன்ன ஒரு விஷயத்துக்கு வருவோம். ஒரு நல்ல வேலைக்கு போ, அதுதான் பாதுகாப்புன்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
ஆனா ப்ராக்டர் அதை ஒரு பொறின்னு, ஒரு ட்ராப்னு சொல்றாரு. இதை நம்மில் பலருக்கும் ஜீரணிக்க ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கும்.
உண்மைதான். ஏன்னா நம்மளோட பாதுகாப்பு உணர்வே அதோட தான் பிணைக்கப்பட்டிருக்கு. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வேலைனா என்ன? உங்க வாழ்க்கையோட மிக மதிப்பு வாய்ந்த ஒரு சொத்து உங்க நேரம். அந்த நேரத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்துக்காக நீங்க இன்னொருத்தருக்கு விற்பனை செய்றீங்க. இதுல என்ன பாதுகாப்பு இருக்கு?
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
நாளைக்கே உங்களை வேலையை விட்டு நீக்கலாம், கம்பெனி நஷ்டத்துல போகலாம். அப்போ உங்க பாதுகாப்பு என்ன ஆகும்?
சரிதான். அப்ப உண்மையான நிதி சுதந்திரம் எதுல இருக்கு?
ப்ராக்டரை பொறுத்தவரை உண்மையான சுதந்திரம் செயல்படா வருமானத்தில், அதாவது பாசிவ் இன்கம்ல தான் இருக்கு.
பாசிவ் இன்கம்னா வெறும் தூங்கும்போது பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லையே, அதுக்கு பின்னால இருக்கிற மனநிலை மாற்றம் என்ன? அது வெறும் நேரத்தை பணமா மாத்துறதுக்கு பதிலா ஒரு சிஸ்டமை உருவாக்கி, அந்த சிஸ்டம் உங்க நேரத்திலிருந்து சுதந்திரமா மதிப்பை உருவாக்குறது தானே?
ஆமா, எக்ஸாக்ட்லி. இதுதான் முக்கியமான புள்ளி. ஒரு மிஷின்ல ஒரு பாகமா இருக்கிறதுக்கும் அந்த மிஷினையே உருவாக்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
ஒரு முறை ஒரு வேலையை செஞ்சு அதோட பலனை தொடர்ந்து பல முறை அறுவடை பண்றது தான் பாசிவ் இன்கம்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு ஒரு புத்தகம் எழுதுறீங்க, ஒரு முறை தான் எழுதுவீங்க, ஆனா அது விக்கிற ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு வருமானம் வரும். ஒரு யூடியூப் வீடியோ செய்றீங்க, ஒரு ஆன்லைன் கோர்ஸ் உருவாக்குறீங்க, நீங்க தூங்கும்போது கூட அது உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கும்.
அப்போ அது நம்ம நேரத்தை பணத்திலிருந்து விடுவிக்குது.
ஆமா, அதுதான் உண்மையான சுதந்திரம்.
இந்த புத்தகத்துல பணம் பத்தின நம்ம சமூகத்தோட சில தவறான நம்பிக்கைகளையும் உடைக்கிறாரு. பணம் மனுஷனை மாத்திடும், பணம் தீயது, இந்த மாதிரி எண்ணங்கள் பத்தி அவர் என்ன சொல்றாரு?
ஒரு அருமையான கருத்தை சொல்றாரு. பணம் உங்களை மாத்திரவே இல்ல.
அப்படியா?
நீங்க ஏற்கனவே எப்படிப்பட்டவருங்கிறத அது பிரம்மாண்டமாக்கி காட்டுது, அவ்ளோதான். ஒரு ஆம்பிளிஃபயர் மாதிரி. நீங்க ஒரு தாராள குணம் கொண்ட நல்லவரா இருந்தா பணம் வந்ததும் இன்னும் அதிகமா தானம் செய்வீங்க. நீங்க ஒரு கஞ்சனா இருந்தா பணம் வந்ததும் இன்னும் பெரிய கஞ்சனா மாறுவீங்க.
ஓ.
பணம் ஒரு கருவி. அதுக்கு நல்லது கெட்டதுன்னு எந்த குணமும் கிடையாது. அத நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் எல்லாம் இருக்கு.
ஆக இந்த முழு உரையாடலையும் தொடுத்து பார்த்தா பாப் ப்ராக்டர் சொல்றதோட சாராம்சம் இதுதான். செல்வம்ங்கிறது உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற நம்பர்கள்ல இல்ல, அது உங்க மனசோட தரத்துல இருக்கு.
100க்கு 100 உண்மை. உங்களுடைய தற்போதைய நிதி நிலைமை உங்களுடைய கடந்த கால சிந்தனைகளோட விளைவு. உங்களுடைய எதிர்கால நிதி நிலைமை நீங்க இன்னைக்கு எப்படி சிந்திக்கிறீங்க என்பதை பொறுத்து தான் அமையப்போகுது.
ஒரு கண்ணோட்ட சிறைக்குள்ள இருந்து அசைக்க முடியாத நம்பிக்கையோட வெளியே வர்றது நம்ம மனசை எதிர்மறையிலிருந்து நேர்மறைக்கு மறுசீரமைக்கிறது. நம்மளோட உண்மையான நோக்கத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு தெளிவான தொலைநோக்கு, இலக்குகளை வகுத்து செயல்படுறது. இப்படி செஞ்சா பணம் ஒரு தானா வரும் விளைவா நம்மள வந்து சேரும். இதுதான் ப்ராக்டர் நமக்கு காட்டுற பாதை.
நிறைவா உங்களுக்கு ஒரு சிந்தனை. உங்க கடந்த காலத்துக்கும் உங்க எதிர்காலத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இன்னைக்கு இந்த நிமிஷம் நீங்க எப்படி சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்க நாளைய யதார்த்தத்தை உருவாக்க போகுது. உங்க மனசுல நீங்க உருவாக்குற அந்த சக்தி வாய்ந்த யதார்த்தத்தை விட உண்மையானது வேற எதுவுமே இல்ல. அதை இன்னைக்கு இப்போதே உருவாக்க தொடங்குங்க.